One more second round match L M C C Sathyamangalam versus Vetri C C. ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. கண்டிப்பாக மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. ஓவர்ஸில் எந்த சேஞ்சஸ் இல்லை, ஆறு ஓவர் கொண்ட மேட்ச்சு. வெற்றி சிசிக்காக ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சொல்ல வந்துட்டாங்க. கிரி ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறாரு, நான் ஸ்ட்ரைக்கில் Abhi. First one first one well bowled, எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. டாட் பால், ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இங்கே பாலோட second one low full toss, கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்தார். ஒரு சிங்கிள். ஒனே பேட்ஸ்மேன் வந்தால் அபி ஆன் ஸ்ட்ரைக். பாலோட தேர்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிருங்க. லோ ஃபுல் டாஸு, தெளிவான கனெக்ட்டு, ஒரு பவுண்ட்ரி போயிருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் ஆ சாருங்க, குவாலிட்டியாக கண்டிப்பாக பவுண்ட்ரி போகும். தாண்டிடுச்சு ஆறு. முதல் பவுண்டரியை போலவே முதல் ஆறையும் இங்கே பதிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். சூப்பர் ஆறு.
ஆசாத்.
சாரி, போன பால் கேமரா ஆன் பண்ணுறதுக்குள்ளே போட்டாங்க. சுற்றி திரும்பியும் சூப்பராக ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணார். Sorry bro. இந்த மாதிரி லெக் பை. முதல் ஓவருக்கு பதினஞ்சு அடிச்சிருக்காங்க வெற்றி சிசி. அதுக்கான செகண்ட் ஓவர் பட எங்கள் தருண் விலகி போய் வெல் லெஃப்ட், அதன் காரணமாக dot ball. Second one slower full toss, பின்னாடி நவீன் இருக்காரு. சான்ஸ் ஃபார் டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா அடிக்கலைங்க. அங்கே பேக்கப் வரல அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா இன்னொரு ரன்னும் ஓட வாய்ப்பாக கூட இருக்கும். ஒரு சிங்கிள் ஓட்டாங்க. உடச்சி போட்ட பால், ஆனால் ஸ்லோயராக தெளிவாக போட்டிருக்காரு. அதன் காரணமாக இங்கே டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர், ஸ்லோயராக தெளிவாக கணிச்சார். ஸ்லோயர் ஃபுல் டாஸ் வந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அவர் கணிச்சதுக்கு இணைச்சிருக்கான்னு சொல்லலாம். ஒரு ஆறு அடிச்சு இங்கே batsman Abhi.
Slower.
Next one மறிச்சு கேப்பில் போயிருக்கு. செம்ம ஃபாஸ்ட்டாக ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா, சிங்கிளோட ஸ்டாப் ஆகலான்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக எடுத்து த்ரோவிங் கரெக்டாக அடிச்சிருந்தாரு. ஆனால் பிடிச்சி அடிக்கலைங்க. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. பிகைண்ட் ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா அடிக்கலைங்க. சிங்கிள். ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட எங்கள் விக்கி. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஃபுல் டாஸ், பால் டிபேட் ஆகி போய்கிட்டே இருக்குது. பவுண்டரி போயிடறதுக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா போட்டுங்க ஃபீல்டர்கிட்ட இருந்து கரெக்டாக ஸ்டாப் பண்ணி போட்டார். இங்கே ரெண்டு run. Next one again wide yorker, low full டாஸாக convert பண்ணி ஆஸ்டார்னு சொல்லலாம். பவுண்டரிக்கு வாய்ப்பா யாஸ் போயிடுச்சா. அந்த இடத்துல ஏதோ இடத்துல கட்டாயி பால் வந்துருச்சு. ஆனால் பவுண்டரி ஃபீல்டர் கொடுத்துட்டாருங்க. ஸோ அதை தாண்டி வந்து தான் குத்திருக்குன்னு சொல்லி ஜெனியூன் அப்படின்னே சொல்லலாம் எங்கள் ஃபீல்டர்கிட்ட. நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒய்டு யாக்கர் தெளிவாக ஆடிருக்காரு. ஃபீல்டர் மெனக்கட்டு பாலுக்கு போகணும், இல்லைனா பவுண்டரிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல எஃபோர்ட்டு. இதுக்கு முன்னாடியே ஒரு பவுண்டரியை ஸ்டாப் பண்ணியிருந்தாரு, இந்த மாதிரி ஸ்டாப் பண்ணிட்டாரு.
பாலோட next one slower low full toss, தரையடி தரையாக ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. பேட்ஸ் ஒன்று ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க ஃபாஸ்ட்டாக. ரெண்டு ஓடுறாங்களான்னு பார்த்தா ஃபீல்டர் செம்ம ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்தார். ஆனால் உள்ளே போயிட்டாங்க. நல்ல எஃபோர்ட் ரன்னர்ட்ட இருந்து. Next one low full toss, குவாலிட்டிங்க, குவாலிட்டியான ஒரு டிரைவு. இதையும் ஸ்டாப் பண்ணிடுறாரா? போயிட்டாருங்க இங்கே ஃபீல்டர். நல்ல எஃபோர்ட்டு. ஸோ அந்த பக்கம் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம். ஒற்றைய மேனா இங்கே. நல்ல ஃபீல்டிங் எஃபோர்ட்டுங்க ஃபீல்டர்கிட்ட இருந்து. மூணு ஓவருக்கு முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. திலீப் வந்திருக்காரு நாலாவது ஓவர் போட. ஃபாஸ்ட் பாலே ஆஸ்டாருங்க மிட் விக்கெட்டில். கண்டிப்பாக தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு ஆறு. முதல் பந்திலே ஒரு ஆறு, அலட்சியமான ஆறு அப்படின்னு சொல்லலாம் இங்கே.
திலீப் வந்திருக்காரு நாலாவது ஓவர் போட.
ஃபாஸ்ட் பாலே ஆஸ்ட். செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு. இதுவும் கேப்பு, கண்டிப்பாக பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். Yes, boundary. Third one slower குத்துன இடத்துல எடுத்தான்னு சொல்லலாம். சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க ஆறு. இந்த வாரம் துவம்சம் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம். ரெண்டு ஆறு ஒரு பவுண்ட்ரின்னு.
Third one ஸ்லோயா.
ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் ஃபீல்டர் பாலுக்கு போகிறது கஷ்டம்னு நினைக்கிறேன். ஸ்டாப் பண்ணுறாரா? What an effort, stop பண்ணிட்டாரா? பவுண்ட்ரிங்க. ஆனால் வெளில போய் தான் ஸ்டாப் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். விலகி போய் வெளிலப்ட்டு அதன் காரணமாக டாட் பால் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு. கேப்பு, கண்டிப்பாக இதுவும் பவுண்ட்ரி. One more boundary. கிட்டத்தட்ட இந்த ஓவரில் இருபது ரனுக்கு மேலே எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லலாம். எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாங்க வெற்றி சிசி. நாலு ஓவருக்கு அறுபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே. மேட்ச்க்கான அஞ்சாவது ஓவர் போட வெங்கட். பேட்டில் நிற்க நல்லா டேக்கன், கீழே குத்தி பிடிச்சாருன்னு நினைக்கிறேன். அப்பீல் பண்ணவே இல்லை keeper. Dot ball. Second one நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. கரெக்டாக இருக்கணும், ஏன்னா பால் பம்பாகும் அந்த இடத்துல. ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் கேப்பாக போயிருக்கு. ஃபீல்டை விரட்டி பாலுக்கு வந்துட்டாங்க. கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா குயிக்காக இருந்தார் fielder. Single. Next one ball குத்துன இடத்துல எடுத்தாருன்னு சொல்லலாம். குயிக்காக டெலிவரி, ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க, ரொம்ப தூரத்துக்கு போயிருக்கு. ஆறுங்க, சூப்பர் ஆறு. ஒரு மாதிரி மேட்சை அப்படியே மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் அங்கே ஃபீல்டர் ரிஷி இருக்கார். ஒன்று ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களா? திரும்பி வந்துட்டாங்க. அஞ்சு ஓவருக்கு எழுபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க.
First இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட விக்கி. ஒரு பவுலர் மட்டும் ரெண்டு ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மேலே விக்கி அவர் கொடுத்துருக்காங்க. இங்கே சூப்பராக ஆடினார், ஒரு இன்சைட் அவுட்டு. ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அடிக்கலைங்க ஸ்டெம்பில். ரெண்டு run. Second one low full toss miss பண்ணிட்டாரு, டாட் பால். தேர்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆனில் பெரிய கிரவுண்டு, டிஸ்டன்ஸ் போகலைங்க, விக்கெட். நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் அபி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. சாரி, கோபி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. பட் வெல் பிளே, நல்லா அடி கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக இங்கே ராம்கி தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. சிங்கிள் மாட்டணும் மாற்றணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அவரோட இன்டென்ஷன் அப்படி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் ஒன் மீட் விக்கெட்டில் கண்ட்ரி திசையில் கண்டிப்பாக தாண்டறதுக்கு வாய்ப்பு அதிகமாக. நின்ன இடத்துல ஃபீல்டருக்கு அசால்ட்டாக கேட்சை பிடிச்சாரு அவங்க டீம்மேட்ஸுக்கு முன்னாடி நின்று. ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ், நல்லா டேக் அண்ட் விக்கெட். மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இந்த ஓவரில். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் எழுபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க வெற்றி சிசி. எழுபத்தி ஆறு டார்கெட் ஃபார் எல்எம்சிசி சத்தியமங்கலம். பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. கிட்டத்தட்ட ஒரு பெரிய டார்கெட் அப்படின்னே சொல்லலாம். இங்கே ஸ்ட்ரைக்கிங்கில் இருக்க போகிறது ரிஷி, நான் ஸ்ட்ரைக்கில் முள்ளங்குறிச்சி நவீன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மாரி. First over first one குயிக்கோ delivery செம்ம பேஸில் போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு dot ball. Second one full பேஸில் ஒரு யாக்கிங் லென்த், சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாருங்க நவீன். தேர்ட் ஒன் நவீன் சந்திக்கிற ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி, கரெக்டாக பேட்டுக்கு முன்னாடி குத்தி போட்டிருக்காரு. ஃபோர்த் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு. அகெயின் ஒரு dot ball, back to back ரெண்டு டாட்டு. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி ஆசாருங்க கரெக்டாக கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். செகண்ட் இன்னிங்ஸ்க்கான ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி நவீன் பேட்லேருந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் எக்ஸலண்ட் கம்பேக், நல்லா போட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி தான் போட்டிருந்தார் ஃபுல் பேஸில். அகைன் ஒரு டாட் பால். முதல் ஓவருக்கு அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க எல்எம்சிசி சத்தியமங்கலம். ரெண்டாவது ஓவர் போட இங்கே கோபி, ஸ்ட்ரைக்கில் ரிஷி. லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. ஹாஃப் கட்டர் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு லெக் கட்டராக மாறும். நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டுச்சா பேட்டில் பட்டுச்சான்னு தெரில. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரிக்கு வாய்ப்பாக ஃபீல்டை விரட்டி போனாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல எஃபோர்ட் அங்கே ஃபீல்டர்கிட்ட இருந்து ரெண்டு ரன் ஓட்டாங்க.
போன பால் லெக் பை சொல்லிட்டாங்க, நோ ரன். சுஜித்துக்கான ட்ரை அகெயின் காலில் தான் பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ரன் ஒன்ல dot ball. Next one wicket, yorking length சூப்பராக போட்டிருக்காரு, விக்கெட் எடுத்திருக்காரு. இங்கே ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரிஷியோட விக்கெட் இழக்கிறாங்க.
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேன் மாதவன் வந்திருக்காரு. கோபியோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. லாங் ஆன்ல தரையோட தரையா உருண்டு போகுது. அங்கே ஒரு ஃபீல்டர். ஸோ ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல எடுக்கல அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக கம்பல்சரியாக ரெண்டு ரன் குயிக்காக ஓடி வந்துருவாங்க. ரெண்டு ரன் மட்டும். செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் சூப்பராக போட்டாருங்க. குயிக்காக இருந்துச்சு, லோ கேப்டா போட்டு டாட் பாலை மாற்றி கொடுத்துட்டாரு. ஸோ இதோட ரெண்டு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இங்கே ரெண்டு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ரெண்டு ஓவருக்கு ஏழு ரன் அடிச்சிருக்காங்க எல்எம்சிசி. தேர்ட் ஓவர் போட கிரி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Naveen. Third over first one முன்கூட்டியே சுவிட்சி திரும்பினாரு. டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா நல்ல டேக்கனுங்க ஆனந்திங்க. ஸோ ரிவர்ஸ்லேயே போய் பிடிச்சிட்டாரு. எப்படி தான் பிடிச்சாருன்னு தெரியல. ஸோ நவீனோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா கார்த்தி வந்திருக்காரு. கிரியோட செகண்ட் ஒன் ஸ்லோயர் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். இதையும் கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா பவுலர் கிரியே பிடிச்சிட்டாருங்க. ஸோ பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே கிரி. ஸோ இதே மாதிரி போன மேட்ச்லையும் ஹாட்ரிக் விக்கெட்டை பதிவு பண்ணி மெயின்டன் ஓவரை பதிவு பண்ணி கொடுத்தாரு. இந்த மேட்ச் என்ன பண்ணுறாரு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ரெண்டு பாலுமே ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு. ரிமைனிங் என்ன நாலு பால் இருக்கு. தேர்ட் ஒன் லாங் ஆஃப்ல தரையோட தரையா உருண்டு போகுது. சான்ஸ் ஃபார் சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள மிஸ்ஃபீல் பண்ணிட்டாரு. ஸோ மிஸ்ஃபீல் பண்ணி பவுண்டரி போகுதான்னு பார்த்தா பவுண்டரிக்கு முன்னாடி போய் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க. ரெண்டு ரன் மட்டும். Fourth one chance for wide கொடுத்துருவாங்க கண்டிப்பாக. வேலைக்கு வந்துச்சு, அதன் காரணமாக ஒயிட். போன பால் ஒரு wide. Fourth one ரீ பால் ஷஃபிள் பண்ணி ஆஃப் சைடில் விரட்டியிருக்காரு. பாயிண்ட்ல கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். நல்ல டேக்கு நீங்கள் பிடிச்சிட்டாங்க. ஸோ திலீப்போட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. ஃபிஃப்த் ஒன் தெளிவாக கனெக்ட் ஆகலை. லாங் ஆனில் தரையோட தரையாக உருண்டு போகுது. ஸோ ஃபீல்டர் வந்து சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் மதனான் ஸ்ட்ரைக். சுச்சி திரும்பினாரு. சுச்சி திரும்பினதை பார்த்து லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி இழுத்து போட்டார். டாட் பாலாக மாறிடுச்சு. ஸோ இந்த டாட் பாலோட மூணு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இங்கே மூணு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. மூணு ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க எல்எம்சிசி. ஃபோர்த் ஓவர் போட விஷ்ணுராம் வந்திருக்காரு. Fourth over first one slower one எடுத்து அடிச்சிருக்காரு. டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா பவுலரே மெனக்கட்டு வந்து பிடிச்சிட்டாரு கேட்சை. ஸோ முதல் பாலே தன்னோட விக்கெட் இருந்து வெளில போறாரு இங்கே batsman. Second one Bala one strike. Top edge கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். பிகின் the ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக பவுண்டரி போயிருங்க, சந்தேகமே இல்லை. குத்துனா பின்னாடி கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். ஸோ லக்கிலி ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பாலா.
தேர்ட் ஒன் தெளிவாக கனெக்ட் ஆகலை. ஸோ லோ கேப்டா போட்டு டாட் பாலாக மாற்றி கொடுத்துட்டாரு. நெக்ஸ்ட் ஒன் ஷஃபிள் பண்ணி ஆஃப் சைடில் பலார்னு அடிக்க பார்த்தாரு. ஸ்லோயர் ஒன்றா போட்டு டாட் பாலை மாற்றி கொடுத்துட்டாரு. ஸோ பேட்டோட ஸ்பீட் அதிகமாக இருந்துச்சு, பாலோட ஸ்பீட் கம்மியாக இருந்துச்சு. அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியல, டாட் பாலாக மாறிடுச்சிங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டாருங்க, ஏமாந்துட்டாரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பவுலர். ஃபோர்த் ஒரு last one ball step out பண்ணி போனார். ஸ்டெப் அவுட் பண்ணி போனதை பார்த்து தெளிவாக போட்டார். ஸோ பைஸில் ஒரு ரன் குயிக்காக ஓடி வந்துடுறாங்க. ஒரு ரன் மட்டும். நாலு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. நாலு ஓவருக்கு பதினாறு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே எல்எம்சிசி. ஃபிஃப்த் ஓவர் போட ஆனந்த் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Bala. Fifth over first one wide கொட்டை உரசி போட்டார். கண்டிப்பாக ஒய்டு கொடுத்துருவாங்க. ஒயிட் பால் போன பால் wide. First one ரீ பால் ப்ளே பண்ண பார்த்தாரு. ஸ்லோயர் ஒன்றா போட்டு லோ கேப்டா போட்டு டாட் பாலை மாற்றி கொடுத்துட்டாரு இங்கே ஆனந்த். போன ball wide. Second one reball stump லைனில் போட்டார். சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாரு லெக் சைடில். ஸோ ஃபீல்டர் வந்து எடுக்கிறதுக்குள்ளே இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் ஸோ விட்டு அடிக்க பார்த்தாரு. ஸ்லோயர் ஒன்றா போட்டு ஏமாற்றிட்டாரு தான் சொல்லணும். இதுவும் டாட் பாலாக மாறிடுச்சு. ஃபோர்த் ஒன் இது கொஞ்சம் குயிக்காக இருந்துச்சு. இதுவும் டாட் பாலாக மாறிடுச்சு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே ஆனந்த். ஃபிஃப்த் ஒன் மாறிச்சு நின்று பெரிய சுத்து. அகைன் ஒரு டாட் பால். கண்டினியூஸாக மூணு டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே ஆனந்த். ஃபிஃப்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் சுச்சி திரும்பி கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும். சுச்சி திரும்பி மிகப்பெரிய ஆறை பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே மதன். ஸோ இதோட அஞ்சு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது இங்கே.
சுச்சி திரும்பி கனெக்ட் பண்ணி.
அஞ்சு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. அஞ்சு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே எல்எம்சிசி. லாஸ்ட் ஓவர் கூட இன்பா வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது பாலா. ஸோ மேட்ச் ஆல்மோஸ்ட் வெற்றி சிசி சைடாக திரும்பிருச்சு. Last over first one stump லைனில் போட்டாருங்க. காலில் தான் பட்டிருக்கு. கால் இல்லைன்னா கண்டிப்பாக ஸ்டெம்பை கழட்டி இருக்கும். ஸோ முதல் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே இன்பா. செகண்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும். கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா பவுலரே பிடிச்சிட்டாரு. ஸோ பால் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு. லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பா இல்லை ஃபீல்டர் வந்து ஸ்டாப் பண்ணுறாரான்னு பார்த்தா ஸோ சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் மதன் ஸ்ட்ரைக் ஸ்டெம்பை கழட்டிட்டாருங்க. ஸோ சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்னா இங்கே வெங்கட் வந்திருக்காரு. ஃபிஃப்த் ஒன் ப்ளே பண்ணியிருக்காரு. ஸோ ஃபீல்டர் வந்து சேவ் பண்ணி கொடுக்குறது. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும். ஒரு ரன் மட்டும். லாஸ்ட் ஒன் பால் ஆஃப் சைடில் ஒய்டை விரட்டியிருக்காரு பாயிண்டில். ஸோ பிகின் ஸ்டம்பில் கண்டிப்பாக பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்கும். போயிருச்சுங்க பவுண்டரி. ஸோ இந்த பவுண்டரியோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க வெற்றி சிசி.